இறங்கி குளித்து தீர்த்தக்கரராக்கி இதஞ்ச நகமே ஊட்டி ஆட கொடி இளம்மா தீர்த்தக்கரராக்கி ஆபரணம் பொட்டியிலே ஏ சேல கொடி இளம்மா தீர்த்தக்கரராக்கி உன் செல்ல நக பொட்டியிலே ஆட உடுத்திட்டா தீர்த்தக்கரராக்கி ஆபரணமே ஊட்டி சேல உடுத்திட்டா அழக மலராக்காயி செல்ல நகமே ஊட்டி என் மாலை கழுத்தழகி தீர்த்தக்கரராக்கி மடி நிறைந்த பூக்காரி காட விட்டு என்ன பெத்த ராக்கி இறங்கி நல்ல குளவாயிடு.
இந்த பூங்காவி 16 வயதுள்ள சுந்தர பெண்ணாய் என்னைக்கு வந்த கோழி மயிர் முடிந்தார். அந்த பத்மாசுரனை மயக்க ஒரு கோடாலி கொண்டாயிட்டார். கயவருண மினமறுப்பே புஷ்பங்களால கண்ணீரக செய்வதை போல் புயங்கே அந்த கூந்தலிலே இந்த பூமி நன் சூடினார் நம்ம கோவாலும் விட்டார். மயிர் மாட்டியோடு செய்யானத சுத்திட்டாரு. வெற்றி பொட்டு மிட்டார். ஹரிராமா என்று நேர் விழிக்கோர் மையமிட்டாரு. கொத்து சரப்படியா முன்னால் சரணம் கோர்வை கோர்வைய மார்பிலிட்டார். கேள்வி அமுசரி நம்ம ரவிராமனுக்கு கங்கணமும் கைவளை ஐயனான கையரி காப்பும் கொலுசு அழகாகத்தான் அணிந்த இரு நான்கு விரல்களுக்கு தம்மவராய் வந்தார். மிகுந்த கணையாளியிட்டார். காவிற்கு தோடு விட்டார்.